धर्मवती।
आज आप बैठी हैं यहाँ पर दिए लेकर, तो सुबह से बिके नहीं बिके?
नहीं बिके।
ஒருவரது சிறிய அன்பான செயல் மற்றொருவருக்கு மகத்தான உதவியாக அமையும். அந்த வகையில் உத்தரப்பிரதேச காவல்துறை அதிகாரி ஒருவர் செய்த அன்பான செயல் இணையத்தில் பலரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. ஹாப்பூர் நகரில் வயதான பெண்மணி ஒருவர் தீபாவளியை முன்னிட்டு அகல் விளக்குகளை சாலையோரமாக விற்பனைக்கு வைத்திருந்தார். வியாபாரம் ஆகாததால் முகவாட்டத்துடன் வெயிலில் அமர்ந்திருந்த மூதாட்டியை கவனித்தார் காவலர் ஒருவர். அகல் விளக்குகள் சீக்கிரம் விற்பனையானால் அந்த வயதான பெண்மணி நேரத்தோடு வீடு திரும்பி ஓய்வெடுப்பார் என்று எண்ணிய அந்த காவலர் அந்த பெண்மணியை அணுகி அகல் விளக்கு எவ்வளவு பாட்டி என்று விசாரித்தார். அந்த வயதான பெண்மணி ஒரு அகல் விளக்குக்கான விலையை சொல்ல, காவலரோ மொத்த அகல் விளக்குக்கும் விலை சொல்லுங்க பாட்டி, நான் வாங்கிக்கிறேன் என்றதும் அந்த பெண்மணியின் முகம் பிரகாசித்தது. நேரத்தோடு வீட்டுக்கு போகலாம் என்ற மகிழ்ச்சி கண்களில் தெரிந்தது. அந்த பெண்மணி வைத்திருந்த அனைத்து அகல் விளக்குகளையும் வாங்கி கொண்ட காவலர் அதற்கான பணத்தை அந்த பெண்மணியிடம் கொடுத்தார். ஒரு வயதான பெண்மணி விற்க போராடிய அனைத்து அகல் விளக்குகளையும் வாங்கி அவருக்கு இந்த தீபாவளியை மறக்க முடியாததாக ஆக்கிய காவலர் விஜய் குப்தாவை இணையவாசிகள் புகழ்ந்து வருகின்றனர்.